உலகத்தில் உள்ள எல்லா நாடுமே முன்னோக்கி போக ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது ஈராக் மட்டும் பின்னோக்கி போகணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஈராக்குடைய பார்லிமெண்ட்ல ஒரு பில் சேஞ்ச் கொண்டு வர அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன பில் சேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நாட்டில் பெண்களுடைய குறைந்தபட்ச திருமண வயசு 18ஆக இருந்துச்சு. இருந்தாலுமே யூனிசெஃப் நடத்தின கருத்து கணிப்புல அவங்க நாட்டில் கிட்டத்தட்ட 28% பெண்கள் 18 வயசு அட்டைன் பண்றதுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்களாம். இப்படி இருக்கும்பொழுது இந்த திருமண வயதை 9 வயசா குறைக்க அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. 9 வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பெண் கிடையாது, அது கிட்டத்தட்ட குழந்தை. இந்த பில் சேஞ்சுக்கு அவங்க நாட்டில் நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதாவது 9 வயசுலேயே நீங்க ஒரு குழந்தையை கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்னா அது சைல்டு ரேப்பை லீகலைஸ் பண்ற மாதிரிடா. மேலும் இந்த குழந்தைகளால ஸ்கூலுக்குலாம் போக முடியாது, அவங்க இளம் வயதிலே பிரெக்னென்ட் ஆயிருவாங்க, அவங்களுடைய கேரியரே அழிஞ்சு போயிடும், அவங்களுக்குன்னு ஒரு ரைட்ஸே இருக்காது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. இப்போதைக்கு அவங்க பார்லிமெண்ட்ல இந்த பில்லுக்கு எதிராக இருக்க அனைவருமே பெண்கள் தான். அங்க உள்ள ஆண்கள் எம்பி எல்லாமே இந்த பில்லை கொண்டு வர ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களாம். ஈராக் பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கிறவங்க அனைத்துமே இஸ்லாமியத்துல ஷாரியா லாஸை ஃபாலோ பண்றவங்க தான். அதனால தான் இந்த நிலைமை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த பகுதிகளில் இன்னும் பெண்கள் சுதந்திரம் ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு.